Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை நாம் யோசித்து கொண்டிருக்கணும். எனக்கு பேச தெரியல. அநேகர் நம்ம மேல வைக்கிற குற்றச்சாட்டை என்ன தெரியுமா? எனக்கு பேச தெரியல, உனக்கு பேச தெரியல, யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரியல, எந்த சூழ்நிலையில என்ன பேசணும்னு தெரியல, எதையாவது ஒன்று உளறி வச்சிடுற, ஏதாவது ஒன்று பேசி வச்சிடுற, இதனால பார் சண்டை வந்துருச்சு, இதனால பார் என்ன நடந்துச்சு. அது மாத்திரம் சில பேருக்கு ஒரு பயம் இருக்குது. மேல் அதிகாரத்தில் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கிறவங்க கிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் பயம், புரியுதுங்களா? ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். என்ன பேச போகிறோன்னு தெரியல, இங்கிலீஷில் எப்படி பேசுறதுன்னு தெரியல, நான் உளறிடுவேணும்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் பேச வேண்டிய காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். ஹல்லேலூயா. இல்லைன்னா கரெக்டான வார்த்தையை யூஸ் பண்ணுறதுக்கு கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். வாசிக்கலாமா? மத்தேயு புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களை இப்பொழுது வாசிக்க கேட்கலாம்.
அவர்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது எப்படி பேசுவோம் என்றும் என்னத்தை பேசுவோம் என்றும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் பேச வேண்டுவது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிடத்திலிருந்து பேசுகிறவர்.
ஹல்லேலூயா. அப்போ இந்த வசனத்தின்படி ஆண்டவர் அந்த நேரத்தில் அருளுவாராம். பயப்படாதீங்க, என்ன பேச போறோம்னு தெரியலையேன்னு கவலைப்படாதீங்க. கரெக்டா பேச வேண்டிய ஞானத்தை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு அருளுவார். அது மாத்திரமில்ல, உங்க மூலியமாய் பரிசுத்த ஆவியானவர் அநேகருக்கு பேசுவார். அதனால என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க பயப்பட வேண்டாம். நீங்களே உங்களை நொந்துக்க வேண்டாம். எனக்கு பேச தெரியலன்னு கவலைப்பட வேண்டாம். நீங்க ஒன்னே ஒன்று செய்யணும். ஏசப்பா எனக்கு பேச சொல்லிக் கொடுங்க, ஏசப்பா நான் என்ன பேசணும்னு எனக்கு தெரியல, என்னை சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் என்னை இப்படி பேசுறாங்களே, எனக்கு ஞானத்தை கொடுங்கன்னு சொல்லும் பொழுது நீங்கள் கேட்கிற காரியத்தை நிச்சயம் ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளை, பேதுரு கூட தைரியமா பேச தெரியல, புரியுதுங்களா? இயேசு கிறிஸ்துவை பிலாத்துனுடைய அரண்மனைக்கு கொண்டு போகும் பொழுது அவன்கிட்ட கேட்டாங்க, நீயும் அவனோடு கூட இருந்தவன் தானே என்று சொல்லும் பொழுது அவன் பயந்து இல்லை என்று சொன்னான். ஆனால் அதே பேதுருவின் மேலே அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவர் இறங்கும் பொழுது தைரியமாய் பிரசங்கித்து அன்றைய தினம் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, பேச அறியாத பேதுருவை கொண்டு கர்த்தர் பல ஆயிரம் பேரை ரட்சிக்க கூடுமானால் உங்களை மூலியமாகவும் ஆண்டவர் செய்ய முடியும். இந்த நாளிலே தைரியப்படுங்க. ஆண்டவர் உங்களுக்கு பேச சொல்லிக் கொடுப்பார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழி நடத்துவார். இனிமே நீங்க அநேகருக்கு ஆறுதலாகவும் அநேகரை தேற்றுகிறவர்களாகவும் அநேகரை உருவாக்குறவர்களுமாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே அன்பு பிள்ளைகளை கர்த்தர் நீர் உருவாக்கி கொண்டு இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். பேச அறியாத பிள்ளைகளை கர்த்தர் நீர் பேச வைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். சில பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சின்ன வயசுல பேச முடியல, என் பிள்ளை பேசலன்னு சொல்லி கதறுகிற அன்பு பிள்ளைகளுடைய அப்பா, பெற்றோருடைய சத்தத்தை கேளும் ஐயா. என் பிள்ளை இத்தனை வயசாகி பேசாம இருக்கிறானே என்று சொல்லி கதறுகிற ஆண்டவரே பிள்ளைகளை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு வைக்கிறேன். கர்த்தாவே, அவருடைய வாய்கள் திறக்கப்படுவதாக என்று கட்டளையிடுகிறேன். பேச தெரியாத ஆண்டவர் சிறு பிள்ளைகள் பெரியவர்களுடைய நாவல ஆண்டவரே தேவனுடைய வார்த்தை இறங்குவதாக. பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுதே ஆண்டவரே அவருடைய வாய்களை திறந்து ஆண்டவர் சரளமாய் பேச கர்த்தர் நீ கிருபை செய்தருளும் என்று கட்டளையிடுகிறேன். ஆண்டவரே, நாமத்தை மையப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, இனிமேல் பேச தெரியலன்னு சொல்லாதீங்க, என் பிள்ளை பேசலைன்னு சொல்லாதீங்க. இனிமேல் சரளமாய் பேச்சில் வல்லவர்களாய் மாற போறாங்க. கர்த்தர் உங்களை அப்படி தான் மாற்ற போறார். உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார்.